என்னுடைய பெயர் செய்யது. நான் ராமநாதபுரம் மாவட்டம் பெரியபட்டினம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் ஆட்டோ ஓட்டுகிறேன். ஆனால் நான் மீனவர் அல்ல. மீனவர் சொசைட்டியில் சேர்ந்து இலவசமாக பணம் வாங்குகிறேன். இது கூடுமா? இவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அது கடற்கரை பகுதியாக இருக்கிறனால மீனவர்களுக்குன்னு ஒரு சொசைட்டி வச்சுருப்பாங்க. அதில் யார் உறுப்பினராக இருக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு சில உதவிகள்லாம் செய்வாங்க போல. இவர் சொன்னதுலேருந்து வழங்குறது உதவிகள்லாம் செய்வாங்க போல இருக்குது. இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், மீனவராக இல்லாமல் இருந்து கொண்ட நம்மளையும் சேர்த்துக்கணுங்கப்பான்னு அதில் போய் சேர்ந்துக்கிறார். இதில் மீனவர் சொசைட்டியில் சேர்ந்துக்கிறார். சேர்ந்ததுக்கு பிறகு மீனவருங்கிற கிடைக்கக்கூடிய உதவி இவர் கிடைக்கிறது இவர். ஆனால் அந்த உதவி யாருக்காக உள்ளது தான்? மீனவருக்காக கொடுக்கணும்னு உள்ளது தான். மீனவருக்குங்கிறதுக்கு அவன் என்ன மீனவர் நெத்தியில் எழுதிய ஒட்டியிருக்கேன், அல்லது பாடியை பார்த்து மீனவர்னு கண்டுபிடிக்க முடியும். அவன் சொல்கிறத வச்சு தானே. நான் கூட இந்த மீன் பிடிச்சா நான் மீனவர் ஆயிடுவேன். உனக்கு மீன் பிடிக்கிறவன் விட்டுட்டு வேறு தொழில் சொன்னால் மீனவர் இல்லாமல் போயிடுவோம். மீனவருங்கிறது ஒரு செய்கிற தொழிலை பொறுத்த விஷயமா இருக்கிறதுனால யார் வேண்டாலும் வாரிசுலாம் கேட்க மாட்டான். அப்போ மீனவராக இருந்தால் தான் புள்ள மீனவராக இருக்கணுமா? எங்கள் அப்பா தகப்பனார் மீனவராக இல்லாட்டி நான் போய் மீனவர் ஆக முடியாதுன்னு ஆகலாம். அந்த மாதிரி அடிப்படையில் யார் வேண்டாலும் அதில் சேரலாம்ங்கிற அந்த வாசல் இருக்கிறதுனால நானும் மீன் பிடிக்கிற ஆள் தான் சொல்லி நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு அந்த உதவி வாங்கலாமான்னு கேட்குறீங்க. சரி, முதல் அடிப்படை என்னன்னு கேட்டால், முதல் விஷயம், மார்க்கத்தில் வந்து ஏமாற்றவே கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஆட்டோ ஓட்டுறவர்னு சொல்லக்கூடிய உதவி தந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, அவன் எதுக்காக அந்த பணத்தை ஒதுக்குறான்? பொதுவான பொது காசாக இருந்தாலும் மீனவர்கள் மீன் பிடிக்கிறவர்கள் நிறைய அவங்களுக்கு எல்லா நாள்லையும் வருமானம் வராது. மழை வெயில் மழை புயல் காலங்களில் கடலுக்கே போக மாட்டாங்க, எந்த வருமானமும் வராது. அது மாதிரி சில நாட்களில் வந்து மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் தடையை போட்டுருவாங்க. இப்போவும் இருக்கிறது. சில மாதங்களில் வந்து மீன் பிடிப்பதற்கு தடை, என்ன மீன்கள் குஞ்சு பொரிக்கிற காலம், அந்த நேரத்தில் நீங்கள் மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி அது தடை வச்சிருவாங்க. 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு மீன் பிடிக்க போக முடியாது, அவனுக்கு வாழ்வாதாரம் இருக்காது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு மீனவர்கள் சில நேரங்களில் தொழில் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. சில சீசனில் மழை போக முடியும், உயிரை பணையம் வச்சு வேறு போகிறாங்க. அதனால மீனவர்களுக்குன்னு ஒரு அரசாங்கம் ஒரு உதவித்தொகை ஏதோ கொடுக்குது போல இருக்குது. அது யாரு மீனவர் தானே கொடுக்குது. நீங்கள் மீனவர் இல்லைன்னு நீங்களே சொல்கிறீங்கல்ல, அதை எப்படி நம்ம வாங்குறது? ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, மண் கஷ ஃபலைச மின்னி, யார் ஒருத்தன் ஏமாத்துறான் அவன் நம்ம சேர்ந்தவன் கிடையாது. எதுக்கு ஏமாத்துறீங்க? நீங்கள் மீனவர் இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் மீனவர் கிடையாதுப்பா, என்னை கேன்சல் பண்ணிடுங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் செஞ்சிடணுமே தவிர அதை வாங்கவே கூடாது. இன்னும் சொல்ல போனால் நிறைய குர்ஆன் ஹதீஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா மோசடி செய்கிறது, அமானிதம் பேணுவது, ஏமாத்துறது, இதை பற்றியெல்லாம் நிறைய குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால வந்து இது அந்த உதவிகள் தந்தாங்கன்னா வாங்காதீங்க, அதில் போய் சேரவும் வேணாம். வணங்குற உலகத்தில் காசுன்னு பார்க்கும்போது ஒரு ஆசையாக தான் இருக்கும், சும்மா தானே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அரசாங்க காசு தானே இருந்தாலும் அவன் எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இப்போ மாதம் 1000 ரூபா குடும்ப உதவி தொகைன்னு கொடுக்குறான், அது மீனவருக்கு ஆட்டோக்காரருக்குன்னு கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்குறான். அதை நீங்கள் வாங்குறதுன்னு பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விவசாயிக்குன்னு கொடுக்க ஒன்றை கொடுத்தான்னு சொன்னால் நீங்கள் விவசாயி இருந்தால் தான் அதை வாங்கினேன். விவசாயி இல்லாமல் வாங்கினோம்னா ஒரு விவசாயி கிடைக்கக்கூடிய ஒரு பங்கு குறையுதா இல்லையா?
அவன் ஒரு திட்டமிட்டு ஒரு கணக்கு வச்சு ஒதுக்கியிருப்பான். ஒதுக்காட்டா கூட நான் நமக்குன்னு ஒதுக்கப்படாத ஒன்றை நம்ம எதுக்கு பொய் சொல்லி வாங்கினேன்? அதனால் அந்த மாதிரியான வாங்காமல் இருப்பது தான் சரியான முறை. வாங்குறது குற்றம் இருக்குது, நல்லா கேட்பான். மோசடி செஞ்ச ஒரு குற்றம் கண்டிப்பாக வரும். அது அற்ப காசுக்கு ஆசைப்பட்டு வாங்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. விளங்குதா? சரி.